கும்பகோணம் அருகிலுள்ள திருவிசநல்லூர் சிவயோகி நாதர் கோவிலில் உள்ள சதுர்கால பைரவரை தரிசித்தால் ராஜயோகம் உண்டாகும். பிரம்மனின் மகனான விஷ்ணு சர்மா தன் 6 சகோதரர்களுடன் சிவனை நோக்கி தவம் இருந்தார். மகிழ்ந்த சிவன் அவர்களை 7 ஜோதிகளாக மாற்றி தன்னுடன் ஐக்கியப்படுத்தினார். அவரே இங்கு சிவயோகிநாதர் என்னும் பெயரில் சுயம்புலிங்கமாக இருக்கிறார். பிறருக்கு தீங்கு செய்த பாவி ஒருவன் மரண பயத்தால் வருந்தினான். பாவத்திற்கு பரிகாரமாக சிவயோகிநாதரை சரணமடைந்தான். மனமிறங்கிய சிவன் அவனுக்கு உதவி புரியுமாறு நந்திக்கு கட்டளையிட்டார். நந்தி உடனே தனது தலையை திருப்பி அவனை பார்க்க பாவம் நீங்கியது. இதனால் இங்கு வாசலை பார்க்கும் நிலையில் நந்தி உள்ளது. சௌந்தரிய நாயகி அம்மன் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் கல்வியில் மேம்பட ஞானகால பைரவரையும், கடன் பிரச்சனையில் தீர சொர்ண ஆகர்ஷண பைரவரையும், பதவி உயர்வு பெற உன்மத்த பைரவரையும், உடல் நலம் பேச்சு திறனில் சிறக்க யோக பைரவரையும் வழிபடுகின்றார்கள். இக்கோவில் ரிஷபராசினர்களுக்கு சிறந்த பரிகார தலமாக திகழ்கிறது.